5 ஸ்டார் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர் தான் நடிகை கனிகா. திவ்யா வெங்கட சுப்பிரமணியம் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் மதுரையில் பிறந்தார். இவரின் பெற்றோர் இருவருமே பொறியாளர்கள். மதுரையிலிருந்து பிரபலமான பள்ளி ஒன்றில் படித்த இவர் மாநில அளவிலான கல்விக்கான விருதினையும் பெற்றுள்ளார். அதன் பிறகு ராஜஸ்தானில் உள்ள பிர்லா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் இயந்திரவியல் பயின்றுள்ளார். சிறு வயதிலிருந்தே பாடும் திறனை பெற்றிருந்ததால் இவர் பல இசை போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார். கனிகா நல்ல வளர்ந்து வரும் நடிகையாக இருந்த போதிலும் அவருக்கு தமிழில் பட வாய்ப்புகள் இல்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மணிரத்னம் இயக்கிய ஓ காதல் கண்மணி படத்தில் நடித்தார். ஆனால் இந்த படத்திலும் பெயர் சொல்லும் அளவுக்கு கதாபாத்திரம் அமையவில்லை. இந்த நிலையில அவர் ஒரு பேட்டியில் அவருக்கு பட வாய்ப்பு குறைந்தது குறித்து பேசியுள்ளார். அதில் இவர் சினிமாவில் தொடராமல் போனதற்கு காரணம் Ajith துடன் வரலாறு என்ற படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்ததுதான். இதற்கு பிறகு அம்மா கதாபாத்திரங்கள் மட்டுமே வரிசையாக இவருக்கு வந்ததாம். அதுவும் தன்னை விட 2 மடங்கு அதிக வயதுடைய நடிகர்களுக்கு அம்மாவாக நடிப்பது மிகவும் ஆபத்தானதாக இருந்ததை நான் உணர்ந்தேன் என்று கூறியுள்ளார். அந்த படத்திற்கு பிறகு விஜய், vijayaktnh, arjun, sarathkumar உள்ளிட்டோரின் படங்களில் அவர்களுக்கு அம்மாவாக நடிப்பதற்காக அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் அப்பொழுது சிறு வயதுதான், அம்மா கதாபாத்திரத்தில் நடிக்க விருப்பமில்லை என்று கூறிவிட்டு பிறகு குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்தியதாக கூறியுள்ளார். வெள்ளித்திரையில் இவரால் ஜொலிக்க முடியவில்லை என்றாலும் சின்னத்திரை மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்து ஜொலித்துக் கொண்டிருந்தார் தான் நாம் சொல்ல வேண்டும். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாள படங்களிலும் ஹீரோயினாக நடித்துள்ள கனிகா தமிழில் ஜெனிலியா, சதா, ஸ்ரேயா போன்ற பல முன்னணி நடிகைகளுக்கு டப்பிங் பேசியுள்ளார். திரைத்துறையில் கலக்கிய கனிகா கடந்த 2008ஆம் ஆண்டு ஷியாம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கனிகாவுக்கு சாய் ரிஷி என்ற மகன் இருக்கிறார். திருமணத்திற்கு பிறகும் மலையாளத்தில் சில படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடித்து வரும் கனிகா தமிழில் கடந்த ஆண்டு முதல் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்தார். திருச்செல்வம் கோலங்களை தொடருக்கு பிறகு படும் விறுவிறுப்பான கதைக்களத்துடன் இயக்கிய தொடர்தான் எதிர்நீச்சல். 4 பெண்களை சுற்றிய இந்த தொடரின் கதை ஒளிபரப்பானது. ஈஸ்வரி என்கிற முக்கிய கதாபாத்திரத்தில் கனிகா நடித்தார். இந்த சீரியலும் சமீபத்தில் தான் முடிவுக்கு வந்தது. நடிகை கனிகா வெள்ளித்திரை முதல் சின்னத்திரை வரை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர். Ajith உள்ளிட்ட முன்னணி நடிகர்களிடம் நடித்த அவர் தற்போது சீரியலில் நடித்து அதிலும் நல்ல பெயர் பெற்றுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.